அனைவருக்கும் வணக்கம். பிச்சாவரம் அலையாத்தி காடுகள் அல்லது பசுமை வனக்காடுகள், ஆங்கிலத்தில் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சதுப்பு நில காடுகள் பூமிக்கு ஒரு சிறுநீரகம் போல செயல்பட்டு பருவநிலையை சமமாக வச்சுக்கிறதுக்கு பெரிதும் உதவுது. நம்ம பிச்சாவரத்தில் இருக்கக்கூடிய அலையாத்தி காடு தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அலையாத்தி காடுகள்லேயே இரண்டாவது மிகப்பெரிய அலையாத்தி காடாகும். பிச்சாவரம் காட்டுப்பகுதியின் பரப்பளவு சுமார் ரெண்டாயிரத்தி எட்நூறு ஏக்கர்கள் கொண்டுள்ளது. இந்த காட்டுக்கு ஆண்டுதோறும் பல வெளிநாடுகள்ல இருந்து மக்கள் வர்றாங்களோ இல்லையோ, கண்டிப்பா நிறைய பறவைகள் வந்து போயிட்டு இருக்கு. நாற்பத்தோரு குடும்பங்களை சேர்ந்த பறவைகள், குறிப்பா நூத்தி எழுபத்தேழு வகைக்கு மேலான பறவைகள் வந்து போறதா ஆய்வுகள் வந்து சொல்லுது. பிச்சாவரம் காட்டுப்பகுதிக்குள்ள நிறைய சினிமா படங்களும் எடுத்திருக்காங்க. குறிப்பா எம்ஜிஆர் நடிச்ச இதயக்கனி படத்தோட உச்சகட்ட காட்சிகள், கமல் நடிச்ச தசாவதாரம் படத்துல வரக்கூடிய கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது அப்படின்ற பாட்டுல கமலை ஒரு சிலையில தூக்கி வருவாங்க இல்லையா, அந்த பாடல் காட்சியா இருக்கட்டும், கடைசியா வந்து விஷால் நடித்த துப்பறிவாளன் படத்தோட கிளைமேக்ஸ் காட்சிகள் எல்லாமே இங்கே தான் படமா எடுத்திருக்காங்க. அந்த படங்கள்ல வரக்கூடிய காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா பிச்சாவரத்தோட பசுமையும் அதோட எழிலும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்களும் பிச்சாவரம் சுற்றுலா மையத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சிதம்பரம் பஸ் நிலையத்திலிருந்து தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் வந்து குறிப்பிட்ட இடைவெளியில் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் சுலபமாக வந்து இந்த சுற்றுலா மையத்தை வந்து நீங்கள் அடைஞ்சிடலாம். இங்கே வந்ததுக்கப்புறமா படகு குழாமில் போயிட்டு நீங்கள் டிக்கெட்டுகள் வந்து எடுக்கணும். இருக்கு. ஸோ கையால் இயக்கக்கூடிய துடுப்பு படகுகளும் இருக்குது, மோட்டாரால் இயங்கக்கூடிய விசை படகுகளும் இருக்குது. உங்களுக்கு எந்த ஏற்ற பட்ஜெட்டில் நீங்கள் என்ன பண்ணலாம், கைப்படகோ இல்லை துடுப்பு படகோ எடுத்து கண்டிப்பாக வந்து சுற்றி பார்க்கலாம். ஸோ ஒரு மணி நேரம் உங்களுக்கு டைம் இருக்குது. கண்டிப்பாக வந்து குழந்தைகளோடு வந்தீங்க அப்படின்னா அறிவியலோடு சேர்ந்த நல்ல அழகான இந்த பசுமை வனக்காடுகளை சுற்றி பார்ப்பதற்கு உங்களுக்கும் ஒரு அரிய வாய்ப்பு கிடைக்கும். நீங்களும் மறக்காமல் வந்து இந்த இடங்கள்லாம் வந்து கண்டிப்பாக சுற்றி பாருங்கள். Thank you.